வணக்கம். முக்கிய செய்திகள். உத்தரப்பிரதேசம் முதல் தெஹ்ரான் வரை கொமேனியின் மூதாதையர் இந்தியர்களா? பின்னணி என்ன? விரிவாக பார்க்கலாம். ஈரானின் முதல் உயர் தலைவர் அயதுல்லா ருஹோல்லா முசாவி கொமேனிக்கும் இந்தியாவில் உள்ள உத்தரப்பிரதேசத்துக்கும் தொடர்புள்ளதாக புதிய தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மத்திய கிழக்கு நாடுகளான இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே கடுமையான போர் நிலவி வருகிறது. ஈரான் அணுசக்தி திட்டங்களை நிரந்தரமாக முடக்கும் நோக்கில் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இஸ்ரேல் கடந்த வார இறுதியில் தாக்குதல் நடவடிக்கை மேற்கொண்டது. இதில் ஈரான் நாட்டின் முக்கியத்துவம் வாய்ந்த அணுசக்தி மையங்கள், இராணுவ நிலைகள் சேதமடைந்தன. ஈரானின் முப்படை தளபதி, சக்தி வாய்ந்த துணை இராணுவ படையான இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தலைமை தளபதி உள்ளிட்ட முக்கிய பாதுகாப்பு அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர ஈரானின் உயர் தலைவரும் தலைமை மதகுருவுமான அயத்துல்லா கமேனியை தீர்த்து கட்டினால் மட்டுமே முடியும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தீர்க்கமாக உள்ளார். மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் கமேனி சரணடைய வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பகிரங்கமாக பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்த கமேனி, பயங்கரவாத சியோனிஸ்டுகளுக்கு கருணை காட்ட மாட்டோம், ஈரான் ஒருபோதும் சரணடையாது, ஈரான் நாட்டை சரணடை சொல்வது சரியானதல்ல என கராராக தெரிவித்துவிட்டார். இது ஒருபுறம் இருக்க, கமேனியின் பூர்வீகம் இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் என்ற புதிய தகவல் வேகமாக பரவி வருகிறது. மத்திய கிழக்கு நாடான ஈரானில் இருக்கும் இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு என்ற சந்தேகம் அனைவருக்கும் எழலாம். ஆம், ஈரானின் முதல் உயர் தலைவரும் கமேனியின் தந்தையுமான அயத்துல்லா ருஹோல்லா முசாவி கொமேனி 1979ஆம் ஆண்டு ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சியை முன்னெடுத்து சென்றதன் மூலம் ஈரானின் முதல் தலைமை தலைவரானார். அயதுல்லா ருஹோல்லா முசாவி கொமேனியின் தாத்தாவான சையத் அகமது முசாவி ஹிந்திவாஸ் 19ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் உத்தரப்பிரதேசத்தின் பாரபங்கி அருகிலுள்ள கிண்டூரில் பிறந்தவர் என கூறப்படுகிறது. உலகத்திலேயே அதிக அளவில் ஷியா பிரிவினர் ஈரானில் வாழ்கின்றனர். கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் அதிகமான ஷியா பிரிவினர் இங்கு உள்ளனர். அதேபோல இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தின் லக்னோ பாரபங்கியில் ஷியா பிரிவினரின் கோட்டைகள் இருந்ததாக வரலாற்று தரவுகள் தெரிவிக்கின்றன. எதுவாயினும் பல இந்தியர்களும் ஈரான், ஈராக்கிற்கு புனித யாத்திரை செல்வதையும் காண முடிகிறது. 1850 காலகட்டத்தில் நடைபெற்ற இந்திய புரட்சியின் போது மிகவும் புகழ்பெற்ற நகரமான கிண்டூர் ஷியா பிரிவினர் அதிகம் வசிக்கும் இடமாக தற்போதும் கருதப்படுகிறது. ஈராக்கின் நஜாஃப் நகருக்கு குடிபெயர்ந்த ருஹோல்லா முசாவி கொமேனி பின்னர் 1834ஆம் ஆண்டு ஈரானின் கோமெயின் நகரத்தில் குடியேறினார். முசாவி குடும்பத்தின் அரசியல் மற்றும் அதிகாரத்துக்கான துவக்கமாக இது அமைந்தது. முசாவி தான் ஒரு இந்தியர் என்பதை பல இடங்களில் பதிவு செய்திருக்கிறார். இந்திய பாரம்பரியத்தை காப்பதற்காக அவரது பெயரிலும் ஹிந்தி பாஸ் என்பதை பயன்படுத்தி வந்துள்ளார். இது ஈரானிய பதிவுகளிலும் உள்ளது. இது இவர் இந்திய வம்சாவளி என்பதற்கு சான்றாக உள்ளதாக குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.